الله أكبر.
அல்லாஹ் மீது ஆணையாக ரசூலுல்லாஹ் என்னை எழும்புங்கள் என்று சொன்னார். கும்யா உதைஃபாண்டு. நான் எழும்புற நேரம் அப்படி கூதலாக இருந்தது. போங்கள் என்றார்கள். வல்லாஹி, ஒரு சூடு காத்து வீசினால் அதில் எப்படி இருக்குமோ இந்த கூதல் அப்படியே இல்லாமல் சூடு காத்தில் பறந்து போற மாதிரி இருந்தது. நான் அப்படி எனக்கு எந்த வேதனையும் இருக்கவில்லை. எல்லாத்தையும் கேட்டுவிட்டு நான் திரும்பி ரசூலுல்லாஹ்விடம் வந்தேன். வந்து கதையெல்லாம் சொல்ற நேரம் எதுவுமே இருக்கவில்லை. எல்லாத்தையும் முடித்து விட்டேன். கூதல் மறுபடி என்னை பிடித்துக் கொண்டது. ரசூலுல்லாஹ் ஒரு கம்பளியால் என்னை போத்தினார்கள். அவர்கள் தொழுதார்கள். நான் அப்படியே தூங்கிவிட்டேன். காலையிலே சுப நேரத்தில் என்னை எழுப்பாட்டி தூக்கம் மூஞ்சே என்று செல்லமாக என்னை பேசி எலும்பு உதைஃபா என்று சொன்னார்கள். ஏன் தூக்கம் மூஞ்சி என்று பேசினார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தின் பார்ட்னர், சுவர்க்கத்தின் தோழர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிபயங்கரமான நேரங்களிலும் முஸ்லிம் உம்மத்துக்கு கொடுத்த நற்செய்தி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த ரெண்டு செய்தியும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஒன்று, மதீனா என்ன நிலவரம் என்று தெரியாது, குழியை தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபைனல் நேரத்தில் யுத்தம் செய்ய இயலாது, வந்தவர்களை திருப்ப அனுப்புவோம் என்று கடும் கூதலை அனுப்பி யுத்தத்தை முடித்து விட்டான் அல்லாஹ். முஸ்லிம்களுக்கு வெற்றி அல்லாஹ் கொடுத்து விட்டான். அந்த வெற்றி நேரம் ஒரு தோழரை சுவர்க்கவாசியாக அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு அறிமுகப்படுத்தினான். இப்படி இந்த யுத்தத்திலே தான் ஷாம் கையிலே கிடைக்கும் என்றார்கள். இந்த நேரத்தில் யாரும் நம்ப மாட்டாங்க. வயிற்றுல கல்லு தொங்குற நேரம் ஷாம் கிடைக்குமாப்பா, பாரசீகம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை நம்பின கூட்டம் வயிற்றுல கல்ல பார்த்துட்டு சின்ன கிராமம் மதீனாவே இவருக்கு இயலாது, ஷாமான்னு கேட்கவில்லை. இறை தூதர் பேசினால் அது நடந்தே ஆகும் என்று நம்பினார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஷாமை கொடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னார்கள். அப்ப இந்த நான் கேட்டு இந்த ரசூலுல்லாஹ் கேட்ட துஆ இப்ப பொருந்துதான். யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று கேட்டார்கள். நேரடியாக வருகிறேன் இன்றைக்குள்ள நிலவரத்துக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டினார்கள். ஒரு சில ஊர்களை அடையாளம் காட்டினார்கள். இந்த ஊர்கள் கை வைக்கப்பட்டால் மறுமை நாள் வரும் என்றார்கள். ஸஹீஹுல் முஸ்லிமிலே வருகிறது, லா தகுமுஸ்ஸா ஹத்தா யன்சில ரூம் அமாக் அவி தாபிக் என்றார்கள். அமாக் அல்லது தாபிக் என்ற ஊருக்கு ரோமர்கள் வரும் வரைக்கும், ரோமர்கள் கைப்பற்றும் வரைக்கும் மறுமை நாள் வரவே வரவே வராதென்றார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இன்றைக்கு யுத்தம் நடக்கிறது எங்க? சிரியாவுடைய அலப்போ, ஹல்ப், அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர் வாழக்கூடிய பூமி. இந்த ஹல்புக்கு பக்கத்திலே தான் அமாக் அல்லது தாபிக் என்ற ஊர் இருக்கிறது. இந்த தாபிக்கு கை வைத்தால், தாபிக்கில் வந்து ரோமர்கள் இறங்கினால் இமாம் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வருகையை எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்றா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பெரிய நிலப்பரப்புல இன்றைக்கும் நான் விக்கிபீடியாவில் தேடி பார்க்கிற நேரம் அது சின்ன கிராமம். தாபிக் என்ற ஊரை உங்களுக்கு போய் பார்க்கலாம், என்சைக்ளோபீடியா ஆஃப் விக்கிபீடியா. அது ஒரு சின்ன கிராமம், பெரிய கிராமம் இல்ல, சின்ன கிராமம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பைத்துல் மக்தஸை பற்றி சொன்னார்கள், யகூதிகளுக்கும் உங்களுக்கும் சண்டை வராமல் மறுமை நாள் வராது என்றார்கள். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய போராட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எங்கே ஈசா நபி வருவார் என்று சொன்னார்கள். எல்லாம் பேசின ரசூலுல்லாஹ் ஒரு சில ஊர்களை சொல்லி காட்டினார்கள். ஒன்று துருக்கி. நான் சொன்ன ஹல்பை, அலப்போவை தாண்டினால் துருக்கி. இதனுடைய இஸ்தான்புலை சொன்னார்கள். இஸ்தான்புல் என்றால் இதனுடைய தலைநகரம் அல்லாஹ்வுடைய நிலையார்களே. இலங்கைக்கு எப்படி ஒரு தலைநகரம் இருக்கிறதோ துருக்கியுடைய தலைநகரம் தான் இஸ்தான்புல். அதே மாதிரி இன்றைக்கு நடக்கக்கூடிய சிரியாவுடைய போராட்டம், இந்த போராட்டத்திலே அலப்போ அல்லது ஹல்புக்கு பக்கத்துள்ள தாபிக் என்ற இந்த ஊரு, இந்த ஊர்களை கிறிஸ்தவர்கள் கை வைக்கும் வரைக்கும் லா தகூமு ஸாஅ, மறுமை நாள் வரவே வரவே வராதென்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த யுத்தம் அந்த யுத்தமா என்ற சந்தேகம் வருகிறது. அதற்காக வேண்டி நான் சொல்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சஹாபாக்களை எல்லாம் பார்த்து விட்டு சொன்னார்கள், ஒரு காலம் வரும் என்றார்கள். எப்படிப்பட்ட காலம் என்றால் ஒரு யுத்தம் நடக்கும் என்றார்கள். அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்றார்கள். அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்றார்கள். இப்படியே ஒரு யுத்தம் முடிய இன்னொரு யுத்தத்தை அந்த மக்களுக்கு அல்லாஹ் வாக்களித்துக் கொண்டே இருப்பான் என்றார்கள். திடீரென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு இருட்டிலே, ஒரு இரவிலே, இருட்டு நேரம் அதிபயங்கரமான பிரச்சனையோடு தத்தளிப்பார்களே, அதை விட பயங்கரமாக அந்த மக்கள் தத்தளிப்பார்கள். உலகம் அவர்களை விட்டு கைவிரித்துக் கொள்வார்கள். ஆனால் யுத்தம் முடியவே முடியாது. மறுபடி ஒரு யுத்தம் வரும் என்றார்கள். இது வந்து கொண்டே இருக்கும் என்றார்கள். அங்கே ஜிஹாது நடந்து கொண்டே இருக்கும் என்றார்கள். ஹத்தா எது வரைக்கும் தெரியுமா? மறுமை நாள் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள் ரசூலுல்லாஹ். கடைசி நேரம் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள். திடீரென்று ரசூலுல்லாஹ் மௌனமாகிவிட்டு சொன்னார்கள், அது எந்த பூமி தெரியுமா என்றார்கள். சஹாபாக்கள் பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ் விரலை நீட்டினார்கள். ஷாம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். எப்படி நீட்டினார்கள் தெரியுமா? ஷாம் என்று நீட்டி மடக்கவில்லை. சஹாபாக்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் ஷாம் என்று நீட்டிக்கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு நீட்டினார்கள் என்றால் ரசூலுல்லாஹ் களைப்பாகி விட்டார்கள், அவருடைய விரல் வலிக்கிறது என்று ஆகிற நிலைமை வரைக்கும் விரலை நீட்டிக்கொண்டு ஷாம் என்றார்கள். இங்கே யுத்தம் தொடங்கிவிட்டால், இங்கே யுத்தம் ஆரம்பித்து விட்டால் அது முடியவே முடியாது. அந்த யுத்தத்துக்கு பிறகு மறு யுத்தம், மறு யுத்தத்துக்கு பிறகு மறு யுத்தம். மல் அமா என்றார்கள் ரசூலுல்லாஹ். மல் அமா யுத்தம் ஆரம்பித்து விட்டால் அது மறுமை நாளைக்குரிய அடையாளம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் அந்த யுத்தமா? அல்லாஹு ஆலம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் சொல்லக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் வைத்து விட்டு நீங்கள் கடைசியில் முடிவெடுங்கள், இது அப்படிப்பட்ட யுத்தமா என்று முடிவெடுப்பதற்கு தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தி சொன்னார்கள். இவைகள் எல்லாம் சஹீஹுல் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு காலம் வரும் என்றார்கள். அந்த காலம் எப்படி இருக்கும் என்று தெரியுமா?
ஈராக் அதனுடைய தீனாரை சொல்லிவிட்டு சொன்னார்கள், அது இப்ப இலங்கையிலே ரூபாய்கள், இலங்கையிலே ரூபாய், இதை தர மறுக்கும் என்றார்கள். ஈராக்கிலே ஈராக்குடைய பணத்தை ஈராக் தர மறுக்கும் என்றார்கள். அப்படின்னால் என்ன அர்த்தம்? ஈராக் வறுமையாக இருக்கும், ஈராக்கிலே பொருளாதார தடை வரும், ஈராக்கிலே சல்லி பஞ்சம் வரும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஈராக் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ஈராக் என்றால் யார் தெரியுமா? பாரசீக மன்னர்கள் வாழ்ந்த கோட்டைகள், அப்படிப்பட்ட இடம். மதீனாவுக்கு ஈராக்குக்கும் மலைக்கும் மடுக்கும் வித்தியாசம். அந்த ஈராக்குக்கு ஆமா வரும், அவர்களுக்கு பொருளாதார தடை வரும். யார்கிட்ட வரும்? யார் சொல்லலாம்? அந்நியர்கள்ட்ட இருந்து வரமாட்டாங்க, அந்நியர்கள்ட்ட இருந்து வரமாட்டார்கள். அப்படியா? அது வராம மறுமை நாள் வராதுன்றாங்க. அடுத்ததாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அடுத்தது சிரியாண்டாங்க. சிரியாவுல பொருளாதார தடை வருமாண்டாங்க. சிரியா தன்னுடைய பணத்தை தர மறுக்கும் என்றார்கள். அப்படி ஒரு காலம் வந்தா, சிரியாவுக்கு பொருளாதார சிக்கல் வந்தா அது மறுமை நாளைக்கு அடையாளம் பண்றாங்க. அதுக்கு பிறகு யார்கிட்ட வரும்? யார் சொல்லலாம்? ரோமர்கள்ட்ட இருந்து வரமாட்டாங்க, கிறிஸ்தவர்கள்ட்ட இருந்து வரமாட்டாங்க. அப்படியா? அதுக்கு அடுத்தபடியாக ஈஜிப்ட், எகிப்தை சொன்னால் மிஸ்ர், மிஸ்ர் தன்னுடைய பணத்தை தர மறுக்கும் என்றாங்க. அங்க பொருளாதார தடை வரும் என்றாங்க. வரிசையாக சொன்னார்கள். ஈராக்கு டெசர்ட் லயன், பாலைவனத்து சிங்கம் சதாம் ஹுசைன், அவரை முழுக்க முடித்து விட்டார்கள். அவனை கொண்டு போய் தூக்கில போட்டாங்க. ஒரு ஜனாதிபதியை கொண்டு போய் பப்ளிக்கா வச்சு தூக்கில போட்டு ஈராக்கு கதையை முடித்தார்கள். யார்கிட்ட வந்துச்சு? யார்கிட்ட வந்துச்சு? அந்நியன் இருந்து வந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஈராக் தன்னுடைய பொருளாதாரத்தை தர மறுக்கும் என்றார்கள். முஸ்லிம் உம்மத்து எதிர்பார்த்தது, முஸ்லிம் அறிஞர்கள் எதிர்பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் படி அடுத்ததாக சிரியாவுக்கு இந்த பிரச்சனை வர வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். அது 2012ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு உள்நாட்டு போராக ஆரம்பித்து 38,100 பில்லியன் ரூபாய்கள், நம்ம கணக்குப்படி 38,100 பில்லியன் ருபீஸ், 38,100 பில்லியன் ஈராக் பொருளாதாரம் இல்லாமலே போச்சு, காலியாச்சு. நம்ம நாட்டு இந்த தடவை பட்ஜெட்.
الله أكبر، الله أكبر، الله أكبر.